அதான் புக்கு எங்க தான் கொடுத்தான்.
இப்போ வாங்கி சொல்லி.
இங்கேருந்து அப்படியே கரையை பார்க்கும்போது அப்பா சொர்க்கம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? வேற லெவல் வியூவில்.
நான் சாப்பிடலாம்.
நடு கடல்ல இருந்து சிட்டியை பார்க்கும்போது ஆஹா அலாதியா இருக்குங்க.
அதுதான் பல்லு
வேற லெவலுங்க, வேற லெவலுங்க. போட்டில் என்ட்ரி ஆயாச்சு. இதா ஓட்டிட்டு இருக்காரு பைலட். பைலட் யூனிஃபார்ம்லாம் போட மாட்டாருங்க, ஓகேங்களா? இந்த அண்ணன் தான் வந்துட்டு போட்டுடைய ஓனர் இல்லைன்னா ஓனர் ஆஃப் the boat. அண்ணன் வந்துட்டு, அண்ணா என்னண்ணா வயசு ஆகுது உங்களுக்கு?
60 வயசு.
60 வயசு ஆகுதுங்களா? எத்தனை வருஷமாக ஓட்டுன்னு இருக்கீங்க போட்டு?
நான் வந்து 40 வருஷமாக ஓட்டுறேன்.
40 வருஷமாக ஓட்டுன்னு இருக்கீங்க. 60 வயசா உங்களுக்கு? அங்கே காட்டுங்க அவர் முகத்தை பாருங்க. 60 வயசுன்னு யாராவது சொல்லுவாங்களா? நானே இன்னொரு 10 வருஷத்துல 60 வயசு ஆன மாதிரி ஆகிடும் போல. அண்ணா இன்னும் இளமையாகவே இருக்கு. உங்கள் இளமையின் ரகசியம் என்னண்ணா?
63 கிட்ட ஆகுது வயசு.
உங்கள் இளமையின் ரகசியம் என்ன? ஏன்னா
கடல் மீன்
கடலு காற்று மீன் கீனுலாம் நல்லா சாப்பிட்றதால, கடலு காற்று மீன் கீனு எல்லாம் சாப்பிட்றதால அது போல இருக்கும்.
வாண்ணா சொல்லுங்கண்ணா. கடலுடைய கடல் காற்று நம்மளுக்கு ஒரு சிறந்த மருந்து, எனர்ஜி.
எனர்ஜி, உடம்புக்கு எனர்ஜி.
ஆமாம், உங்கள் கையை காட்டுங்கண்ணா. கையெல்லாம் பாருங்க, எல்லாம் காப்பு காசுன கை. போட்டில் இத்தனை வருஷமாக இருக்கார், இந்த அளவுக்கு காப்பு காசு இருக்குது. இந்த கடலில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஒரு ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்துட்டு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அனுபவிச்சிருப்பீங்களா? அது எப்போ?
கோயில் காற்று இதெல்லாம்
அதான் கடலில் வந்துட்டு என்னடா இது எப்படா வீடு போய் சேருவோன்ட்டு அந்த மாதிரி நிலைமை எப்பயாச்சும் வந்திருக்கா?
இல்லை. அது மாதிரி வர வர இருந்தால் நம்ம தொழில் அதே தானே இப்படியே வராங்க. காற்று கோயில் எடுத்தால் தான் வந்து கஷ்டம், நம்ம பயம் தட்டும். மற்ற நேரத்தில் இந்த பயம் தட்டாது நம்மளுக்கு.
சரிண்ணா. கடல்லலாம் நீங்கள் எல்லாம் வருவீங்க, ஒரு 4-5 பேர் எல்லாம் மொத்தமாக வருவீங்க. மொத்தமாக வரும்போது ஒரு ஜாலியாக ஃபன்னாக எப்போ இருந்திருக்கீங்க? ஒரு ஜாலியாக இன்றைக்கி இருந்திருக்கீங்க?
ஜாலியெல்லாம் தண்ணி போட்டது மட்டும்தான் ஜாலி. தொழில் மேலே வந்து வந்து ஜாலிலாம் இல்லை. அது தொழில்
அது தொழில் மேலே இல்லைன்னா இப்போ நம்ம கடலுக்குள்ளே வருவீங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வருவீங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கெல்லாம் வந்துட்டு மீனை பிடிச்சி அங்கே எடுத்துன்னு வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்குள்ளே அது எல்லாம் இதுவாகிடும். நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே மீனை பிடிச்சி தூண்டிலேருந்து அப்படியே எடுத்து அதெல்லாம் ஒரு மாதிரி எப்படி இருக்கும்?
அப்படியே எடுத்து
நல்லா ஒரு மாதிரி வேறு லெவலில் இருக்குமா?
மீன் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ல?
தூள் ஒன்றே பிடிச்சி பற்றி பற்றி பிடிச்சி இதுவும் இல்லை.
உடனே பிடிச்சி பிடிச்சி இது பண்ணுறதில்ல. ஓகே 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 ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓடும் நதியினிலே நல்லா இருக்குல்ல? ஏப்பா, அடி வயிற்றுல இருந்து ஒரு உருண்டை வாய்க்கிட்ட வந்துட்டு அப்படியே உள்ள போகுது. ஏப்பா சாமி, நம்மளுக்கு கடல் அனுபவம்லாம் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போட்டில் வருமா, அது ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் பெரிய போட்டில் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு நீச்சலும் தெரியாது, இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க. அப்படி உள்ளே போயிட்டு படுத்துக்க வேண்டியதான். படுக்கிறதுக்கு இடம்லாம் இருக்குது. சுனாமி கினாமி வந்துச்சுன்னா அப்படியே ஸ்விம்மிங்லாம் போட முடியாது. போகிறோம் போயிட்டு படுத்துக்க வேண்டியது தான். வேறு என்ன பண்ணுறது நம்ம? கலைத்தாயின் அழகை பாருங்கள். நங்கூரம் போட்டாச்சு, நிற்கவே மாட்டேது, ஆடினே இருக்கு, வயிற்று பிரச்சனை.
பயங்கரமாக இருக்கும். இன்னும் கடல் பயங்கர சோர்வாக இருந்தால் பயங்கரமாக இன்னும் விட்டும் போட்டு விட்டு பெட்டுன்னு இருக்கும் அந்த போட்டு. இப்போ எவ்வளோ சுமாராக இருக்குது.
நிற்க முடியலங்க, வயிற்ற பிரட்டுற மாதிரி இருக்குது. ரெஸ்ட் ரூம் இருக்குதா உள்ள?
அது உள்ளதான் போகணும் அப்போ.
முடியலைங்க, போட்டு ஆடி ஆடி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரெஸ்ட் ரூம் கேட்டேங்க, ரெஸ்ட் ரூம்லாம் இல்லையா? ரெஸ்ட் ஆயிடுப்பா, உள்ள பெட்ரூமே இருக்குன்னாங்க. நான் போயிட்டு கொஞ்ச நேரம் படுத்துடுறேன்.
என்னடா கேன்லாம் உள்ள எத்தி வச்சிடலாம். என்ன கேன் ஒன்றும் அங்கே தான்.
யாருமே இல்லை.
வச்சுப்பேன் என்னைக்கு கூட என்னைக்கு போடணும்.
நானு குப்பை, நான் ரமேஷ் அண்ணன், மகேந்திர எல்லாம் ஒன்றா உட்காந்து 5 மணிக்கு வந்தாங்க.
ஒரு 4 பேர் படுக்கலாம் போல இருக்கு.
அவனுங்க
வேற லெவலில் இருக்குங்க.
அவன் போட்டு மீன் விற்க சொன்னான்.
இருந்து போட்டில் தான் போட்டில் தான் இருக்கிறானுங்க அவனுங்க டெய்லிக்கும்.
ஒரு 5 பேர் படுக்கலாம் போல இருக்கு. நான் தூங்குறேன். பாய் பாய்.
ஆள சும்மா பொய்ய பொய்ய. நான் ரெண்டு பேரும் என்னடா ஒட்டி கூட காணடா.
போய் படுத்து ஒரு தூக்கத்தை போட்டு வந்தாச்சு. ஓகே, காலைல சீக்கிரமாக எழுந்து வந்தோம்ல, மாட்டேன். லைட்டாக ஒரு சின்ன குட்டி தூக்கம். பாருங்க, இதான் சென்னை ஹார்பர். தூரத்துலேருந்து காட்டுறேன், ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க.
போல சங்கர்னா போட்டு 5 சங்கர் போட்டல.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. வணக்கம் மாமா. வணக்கம் மாமா.
மருமகன் சொல்லிட்டு தான் போகணும் திருப்பி.
சிவா மாமா இது எல்லாம் கூப்பிட்டு வந்தார் போட்டுக்கு எங்களை எல்லாரையும்.
கேன்லாம் எடுத்து உள்ள வைடா, அந்த போட்டில் கேன்லாம் காணாம பாக்ஸ்ல போட்டுருவான்.
இதான் போட்டு கூப்பிட்டு வந்தார். சொல்லு மாமா, கடல் பற்றி, கடல் தாயை பற்றி சொல்லு.
அது கூட அவனுக்கு புரியல.
என்ன சொல்கிறது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டில் தான் இருக்கோம்.
செருப்பு அந்த அவங்க தானே செருப்பு.
ஆனால் மீனவர் தான், ஆனால் ஒரே ஃபீல்டில் தான் இருக்கோம். சும்மா ஜாலியாக கடலுக்கு போகலான்னு ஒரு ஆசைப்பட்டோம்.
பாலாஜி பாலாஜி.
ரெண்டு பேரும் இப்போ கடலில் வந்து உட்காந்துக்கிறோம்.
கடல், ஆமாம்,
பாருங்கள், கடலில் பாருங்கள், சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு ஃபுல்லாக பாருங்கள், கடல் தான்.
கடல் தான். நடு கடலை கூட்டு வந்து நிறுத்தி விட்டாங்க. ஒன்றும் புரியல, தலையும் புரியல, காலம் புரியல. எப்படி இறங்கி போறது நான் இப்போ?
நீங்கள் ஏதாச்சும் அவனுக்கு ஒரு போட்டு ரெடி பண்ணி கூட்டிட்டு போங்க வந்து.
சுற்றி எங்கே பார்த்தாலும் கடலாக இருக்குங்க. இங்கே பாருங்க, கூப்பிட்டு வந்து நிறுத்தி விட்டாங்க. லைஃப் ஜாக்கெட் இருக்கா என்னன்னு தெரில. இவங்களாம் கூப்பிட்டு வந்து நிறுத்தி விட்டாங்கண்ணா நம்மள. கையை புரியல, காலை புரியல. லைஃப் ஜாக்கெட் இருக்கா? லைஃப் ஜாக்கெட் இருக்கான்.
என்னடா ஃபோன் பண்ண?
எடுத்து மாட்டிக்கிட்டு அப்படியே நீச்சல் பிரச்சனை போக வேண்டியது தான் போல் தெரியுது.
என்ன சொல்றா?
என்ன மாமா?
ஃபோன் பண்ண.
அவ்வளோதான் கடல் வாழ்க்கை, கடல் தொழில் பண்ணுற வாழ்க்கை அதான்.
சருக்கா காசு
கடல் மேலே வந்துட்டா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
ஏய், எத்த ஒன்று எப்படி சொல்றாரு?
நல்ல வேலை இருக்குங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சேஃப்டியாக வந்துடும். வந்து வீடியோ போடுறேன், கவலைப்படாதீங்க.
இல்லைங்க, இது நாங்கள் கரையில் இருக்கோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் எப்படி பார்த்தாலும் எல்லாம் போட்டுங்க.
போட்டு கேட்டாங்க.
தண்ணி ரொம்ப லாங் போகிறவங்களுக்கு சொல்கிறேன்.
நம்ம வந்துட்டு வீட்டில் சின்னதாக ஒரு மீனை பிடிச்சி நல்லா அப்படியே கச கச கசன்னு அரைஞ்சி அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள்,
ஆமா.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு இதை வந்து போட்டை வந்து இட்டு வந்தது எங்கள் மாமா.
புளி கிளியெல்லாம் போட்டு நல்லா ருசியாக சாப்பிட்றோம்ல, அதுக்கெல்லாம் ஏதோ இவங்கெல்லாம் உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறாங்க.
இங்கே பாருங்க, இவர் தான் இப்போ இந்த போட்டோட டிரைவரு. இவர்கிட்ட தான் இருக்குது எங்கள் உயிரெலாம். இவர் தான் எங்களை சேஃப்டியாக இட்டுன்னு போனோம். பாருங்க
ஆனால் சேஃப்டியாக கூப்பிட்டு போயிடுவாங்க. சிரிக்கிறாரு. அப்படியே சிரிப்பே ஒரு தனி இதுதான் இல்லை. அங்கே பாருங்க.
பாருங்க, சின்ன பையன் மாதிரி இருக்கிறாரு பாருங்க. ஆனால் அவருக்கு இருக்குங்க 90 வயசு மேலே.
சரி, அப்படியே நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி. நம்ம கடலில் இருக்கோம். கடலில் வந்துட்டு நிறைய மீன் வகைகள்லாம் இருக்குது.
என்னடா வந்தியா?
உங்களுக்கு பிடிச்ச மீன் வகைகள், அதாவது நண்டா, கடமாவா, எறாவா, மீனா, எது பிடிக்குமோ அதை கமெண்டில் போடுங்க.
ஆ சரி சரி. ஏதா மாமா போட்டு
அடுத்த வாட்டி திருப்பி நம்ம கடல் வருவோம்ல, அப்போ அந்த மீனை பிடிச்சி காட்டுறேன்.
தல்போலி வெளியே கிடந்தான்.
கமெண்டில் போட்டுருங்க கண்டிப்பாக உங்களுக்கு எந்த மீன் பிடிக்கும் அப்படின்ட்டு. இதாங்க இன்ஜின் ரூமு. கையில் வச்சிருக்காருல ஹேண்டில் பார், அண்ணன் ஹேண்டில் பார் வச்சு ஓட்டுன்னு இருக்காரு. இங்கே பாருங்க, உள்ள வந்துட்டு சாமி படங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. இது ஒரு கோயில் மாதிரி தான் இருக்கு. அண்ணா ஹாய் சொல்லலாம், ஹாய் சொல்லுங்க. இது என்னதுங்கண்ணா? இது
எது
காம்பு
இதான் காம்பஸ்.
காம்பஸ்.
எல்லாம் பார்த்துங்க, இதான் காம்பஸ். இந்த காம்பஸ் வச்சு தான் வந்துட்டு எந்த தேச கப்பல் போகுது அப்படின்ட்டு இது பண்றாங்க. இது எதுக்குண்ணா இது?
இதுதான்.
ஓ, இதான் கீரா. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இதான் கீரா. இதை பற்றி ஒன்றும் தெரில. காம்பஸ் இருக்கு, கியர் இருக்கு, ஹேண்டில் பேர் இருக்கு. இது ஒரு மினி வீடு மாதிரி தாங்க இருக்கு. ஆரனு, ஃப்ளக் போர்டு, நல்லா அப்படியே ஒரு 4 ஒரு 10 பேர் படுக்கலாம் போல் தெரியுது. நல்லா பெரிய ரூமாக தான் இருக்குங்க, பரவாயில்ல.
இங்கே பாருங்க, ப்ரெஷ்லாம் வச்சுருக்காங்க. ப்ரெஷ் ஸ்டாண்டு நல்லா இருக்குல்ல? ஓகே, அப்படியே இந்த பக்கம் வந்தால் இதுதான் வந்துட்டு நங்கூரம், ஆங்கர். இந்த போட்டையே பிடிச்சி நிறுத்துகிற ஒரு கருவி.
அதுலயே கட்டிங்கி
இங்கெல்லாம் வந்துட்டு வலை இருக்குது. வலையோட கயிறே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா
4 கையில் பிடிக்கணும் போல் தெரியுது. பார்த்தீங்களா? இதான் வலை, கயிறு எல்லாம் இருக்குது.
மேலே வந்து
பாருங்க, இந்த இடம் வந்துட்டு ஸ்டோர் ரூம்னு சொல்லலாம். நம்ம ஸ்டோர் ரூம்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு இதுதான் மெயின் ஏரியா. வலைங்க, அதுக்கப்புறமா இந்த தக்கை இதெல்லாம் வந்துட்டு இங்கே தான் வச்சுருக்காங்க. இது வந்துட்டு லான்ச்சுங்க. லான்ச்சுனா வந்துட்டு இந்த கட்டு மரம், அதுக்கப்புறம் ஃபைபருக்கு அப்புறம் தான் லான்ச்சு. இது கொஞ்சம் பெரிய போட்டு. இதுதான் இன்ஜினு. இன்ஜின் ரூமே எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுதான் இந்த படகு, இந்த லான்ச் ஓடுறதுக்கு உண்டான இன்ஜின். பாருங்க, போட்டு ஓட்டுறாரு அண்ணன். இதான் கியரு. கியர் போட்டு ஆக்சிலேட்டர் கையில் கொடுத்துருக்காங்க. ஆக்சிலேட்டரு மூவ் ஆகுதா? அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர்?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ் அண்ணா. அண்ணன் தான் வண்டி டிரைவர் பாருங்க. சொல்ல போனால் இவரும் ஒரு பைலட் தான். நம்ம உயிரெல்லாம் இவர் தான் காப்பாற்றிட்டு இருக்காரு. அண்ணன் தான் வண்டி ஓட்டுருக்காரு. கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவர் ஸ்டடி பண்ணிக்கிட்டா அப்புறம் கேட்கலாம் வந்து. ஆனால் எவ்வளோ நாள் இது டிரைவிங் ஸ்கூலு தனியாக போகணுமாண்ணா?
3 நாளைக்கு டிரைவர் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு கோச்சிங் போவோம்.
3 நாள் டிரைவிங் கிளாஸ் கோச்சிங் போகணுங்களா? போயிட்டு அப்போ அந்த இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருவாங்க. எந்தெந்த ரூட்டு போகிறது?
எல்லாத்தையும் ஜிபிஎஸ் எல்லாம் ரூட்டு போகிற எல்லாமே கற்றுக் கொடுத்துருவாங்க. இன்ஜின் என்னென்ன வேலை செய்யணும் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவாங்க.
3 நாளாக கற்றுக் கொடுத்துருவாங்க.
எல்லாமே கற்றுக் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு லைசன்ஸ் ஒரு வாரம் கழிச்சு கொடுத்துருவாங்க.
நம்மளுக்கு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம வண்டி ஓட்ட வேண்டியது தான். சரிண்ணா சரிண்ணா. எல்லாத்துக்கும் டிரைவிங் கிளாஸ் படிச்சு தான் ஆகணுங்க.
சாப்பிட்டு பார்த்து.
ஆமாம். ஓகே, வீடியோலாம் நல்லா ரசிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருக்கேன். உங்களுடைய Fun Fact சேனலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எந்தெந்த மீன்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு. Okay, bye bye.